விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பாரத நாட்டுல எப்ப இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு விதமான வழிபாட்டு முறைகள் நம்ம நாட்டுல இருந்திருந்தது. பகவான் ஆதிசங்கரர் அதை நெறிமுறைப்படுத்தும் போது ஆறு விதமான வழிபாட்டு முறையை நெறிமுறைப்படுத்தினாரு. இன்றைய வரைக்குமே நம்மளுடைய எல்லா வழிபாட்டு முறையுமே இந்த ஆறு வழிபாட்டு முறை, சிவனை முழு முதற் கடவுளா இருக்கக்கூடிய சைவம், பெருமாள் அல்லது விஷ்ணுவை வழிபடக்கூடிய வைஷ்ணவம், கணபதி என்று சொல்லக்கூடிய விநாயகரை வழிபட வழிபடக்கூடிய காணபத்தியம், குமர கடவுள் சொல்லக்கூடிய முருகனை வழிபடக்கூடிய கௌமாரம், சக்தியை வழிபடக்கூடிய சாக்தம், சூரியன் உட்பட எல்லா இயற்கை வழிபடக்கூடிய சாக்தம். இதுதான் நம்முடைய இந்து தர்மத்தினுடைய ஆறு விதமான வழிபாட்டு முறை. ஆதிசங்கரர் அன்னைக்கு நிரூபி வச்சாரு. இப்ப வரைக்குமே நம்முடைய எல்லா வழிபாட்டு முறையும் இதுக்குள்ள நம்ம அடக்க முடியும். அப்படி மிகப்பெரிய பாரம்பரியம் விநாயகருடைய வழிபாடு. ஆரம்ப காலகட்டத்துல இந்த விநாயகர் சதுர்த்தி சத்ரபதி சிவாஜி காலத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடப்பட்டு இருந்தா கூட பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய விழாவாக கொண்டாடியது நம்முடைய சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கிய பால கங்காதர திலகர். அந்த திலகர் பெருமானையை சாரும் வீதிகள் தோறும் விநாயகர் அப்படிங்கிற முயற்சியை விநாயகர் சதுர்த்தி விழாவை எப்படி ஒரு சுதந்திர போராட்ட களமா பயன்படுத்த முடியும், மக்களை ஒருங்கிணைக்க முடியும் அப்படிங்கிறத உலகத்திற்கு நிரூபித்தவர் நம்முடைய திலகர் பெருமான். நம்முடைய தமிழ்நாட்டுல அங்கங்க நடைபெற்ற இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை வீதிகள் தோறும் விநாயகரை கொண்டு வந்த பெருமை நம்முடைய வீரத்துறவி திரு ராமகோபாலன் ஜியே சாரும். இந்துவனுடைய நிறுவனர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்து சமுதாயத்துக்காகவே அர்ப்பணித்த அந்த வீரத்துறவி ராமகோபால்ஜி நம்ம விநாயகர் சதுர்த்திய எவ்வளவு விதமான தடைகள் இருந்தாலும் சரி, நான் தனி ஒரு ஆளா அந்த விநாயகர் சதுர்த்தியை நடத்துவேன் அப்படின்ற அந்த போராடு, அந்த போராட்ட குணத்தை இந்து தர்மத்துக்கு வேணும் அப்படிங்கிறத உணர்த்தி அதற்கு ஒரு ரோல் மாடலாவே வாழ்ந்தவர் நம்முடைய ராமகோபால்ஜி. அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுங்கிறது தமிழர்களுடைய பாரம்பரியத்துல ஒண்ணு. எப்ப இருந்து கொண்டாடுறங்கிறது பலவிதமான வரலாற்று செய்திகள் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஔவையாருடைய பாடல்கள்ல விநாயகர் நமக்கு நிறைய பாடல்கள் இருக்கு. விநாயகருடைய அகவலே அது மிகப்பெரிய பின்னணி உண்டு. அந்த சேரமான் இரும்பான் சேரமான் பெருமாள் நாயனாரு ஐராவதின்னு சொல்லக்கூடிய இந்த தேவேந்திரனுடைய யானைய கொண்டு சிவபெருமான் அனுப்பி அவர் தேவலோகத்துக்கு போகும்போது அவரை கூப்பிட்டு வரத்துக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வர்றாரு. இந்த காட்சியை அவை பாட்டி பாக்குறாங்க. இப்ப பார்த்த உடனே விநாயகர் அவை பாட்டியை பத்தி உனக்கும் அங்க போகணும்னு ஆசை இருக்கான்னு கேக்குறாங்க. அப்ப உடனே அவர் சொல்றாரு, அவை பாட்டி சொல்லக்கூடிய பதில், நீ எனக்கு கண் முன்னு நீ இருக்கும்போது எனக்கு வேற என்ன கைலாசம் எனக்கு தேவை இருக்கு அப்படின்னு. ஆனாலும் கூட உன் மனசுல போலான்னு ஒரு எண்ணம் கூட எனக்கு இருந்தா கூட வாலி பெருமான் சொல்லிட்டு விநாயகர் பெருமான் குழந்தைகளுக்காக பாட்டு பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழமை அப்படின்ற அடங்கக்கூடிய அந்த விநாயகர் அவரோட பாடி முடிச்ச உடனே அந்த ஐராவதி யானையை கைலாசத்துக்கு போறதுக்கு முன்னாடி விநாயகர் கொண்டு போய் விட்டதா வரலாறு. அப்ப ஔவையாருடைய காலம் எப்பேற்பட்ட காலம்? இன்னும் சொல்ல போனா திருமூலருடைய திருமந்திரத்துல பாடல் இருக்கு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை கோளும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இது திருமூலருடைய காலத்தை பத்தி நிறைய பதிவுகள் இருக்கு. கிமு இரண்டாம் நூற்றாண்டு அல்லது நான்காம் நூற்றாண்டு இப்படி என்ன சொன்னாலும் திருமூலர் ஒரு நாள் ஒரு ஆண்டுக்கு ஒரு பாட்டுன்னு மூவாயிரம் ஆண்டுகள் அவர் அந்த பாடல் கொடுத்ததாக வரலாறு உண்டு. அப்படின்னா இது எப்பேர் எவ்வளவு பழமையாக இந்த விநாயகரோட வழிபாடு நம்ம நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த வரலாற்று பின்னணிகளை நமக்கு புரியும். விநாயகரை பொறுத்தளவுல நம்ம சொல்லும் போது முழு முதற் கடவுள்னு சொல்றோம். விநாயகருடைய உருவமே அந்த ஓங்காரம், அந்த பிரணவ வடிவம் சொல்லக்கூடிய ஓங்காரத்துடைய வடிவமாக விநாயகர் பெருமாள் இருக்கிறாரு. அவருடைய தோற்றம் பாருங்களேன், ஒண்ணு.